மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கணா மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு தள்ளுபடி கொடுப்போம் ஓகே கேரட்டுக்கு பைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம் தள்ளுபடி திருவிழா ஏங்க இல்ல இருக்குது இப்ப எலெக்ஷன் நடக்குது எலெக்ஷன் அறிவிச்சிருக்காங்க அது வேண்டாம் எல்லாமே தேர்தலுக்கு நெருங்கும் போது தான் கூட்டணி அமைப்பாங்க கூட்டணி என்பது வேற கொள்கை என்பது வேற ஓராண்டுக்கு முன்பாகவே உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் பத்திரிகை செய்தி வேணும் என்பதற்காக போட்டு கொடுத்து எங்க இடத்துல வாங்காதீங்க எங்களுடைய நிலைப்பாடு தான் எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல்வேறு பிரச்சனையை மாநில நிர்வாக உள்துறை அமைச்சருடைய கவனத்தில் கொண்டு வந்திருக்கிறோம் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அரசிடமிருந்து நிதி காலதாமதமாக கொண்டிருக்கின்றது அதை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று அதே அதேபோல பல்வேறு திட்டங்களுக்கு தேவையான அடிகளையும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம் அதில் குறிப்பாக மகாத்மா காந்தி நேஷனல் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட்ஸ் கேரண்டி ஸ்கீமுக்கு மத்திய அரசில் இருந்து வர வேண்டிய நிலுவை உடனடியாக அதை வழங்க வேண்டும் என்றும் அதேபோல எஸ்எஸ்ஏ திட்டத்தில் அந்த கல்வி திட்டத்தில் தமிழக அரசுக்கு விடுவிக்க வேண்டிய தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் அதோடு தமிழகத்தில் தொடர்ந்து இருமூழிக் கொள்கை கடைபிடித்து வருகிறது அதை தொடர வேண்டும் என்றும் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை தமிழ்நாட்டிற்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் அந்த மறுசீரமைப்பை நடத்த வேண்டும் என்றும் அதேபோல கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வேண்டும் தமிழ்நாடு நீர் பற்றாக்குறை மாநிலமாக இருக்கின்ற காரணத்தில் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைப்பதிலே சிக்கல் இருந்து கொண்டிருக்கின்றது அதை நிறைவேற்றுகின்ற விதமாக நிலையாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நீர் கிடைக்கின்ற விதமாக கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டும் என்றும் அதேபோல் நடந்தாய்வாளி காவிரி திட்டம் ஏற்கனவே அதிமுக ஆட்சியர்கின்ற பொழுது பாரத பிரதமர் கவனத்திற்கு கொண்டு வந்து அந்த நடவடிக்கையின் பேரிலே நாடாளுமன்ற ஜனாதிபதி உரையிலே இடம்பெற செய்து அந்த திட்டம் இப்பொழுது செயல்பாட்டுக்கு வர இருக்கின்றன அதற்கு தேவையான நிதியை முழுமை விடுவித்து நடந்தாய்வாளிக்காத ஒரு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றோம் அதேபோல காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டப்படுவதாக அடிக்கடி தமிழக அரசு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றன உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி மத்திய அரசு நடந்து அதில் எவ்வித உத்தி உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தான் மத்திய அரசு கர்நடகத்தை வலியுறுத்த வேண்டும் அதையும் மேகதாது அணை கட்ட மத்திய அரசு துணை நிற்கக் கூடாது என்பதையும் வலியுறுத்தி முல்லை பெரியார் அணை நீதிமன்றம் ஏற்கனவே உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி நூத்தி பத்தி ஆறுலருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு உயர்த்தப்படுகின்றது நூத்தி நாற்பத்தி ரெண்டு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி முல்லை பெரியார் நீர்மன்றத்தை உயர்த்துவதற்கு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி அந்த அணையை பலப்படுத்த வேண்டும் அந்த பணத்தை பலப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கை மேற்கொள்கின்ற பொழுது கேரள தடையாக இருக்கின்றது அந்த தடையை நீக்கி உச்ச நீதிமன்ற தீர்ப்புபடிக்கு தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கின்றேன் அதே தமிழகத்தில் ரயில்வே திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அதற்கு தேவை நிதி ஒதுக்கி செய்யப்பட்டு அதை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டு அதோடு தமிழகத்தில் டாஸ்மாக் மிகப்பெரிய முறைகேடு நடைபெற்றிருக்கதாக அமலாக்கத்துறை வெளியிடப்படுகின்றன அதை முழுமையாக விசாரித்து தவறு தவறு இழைக்கின்ற மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதே அதேபோல சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் அடியோடு சீர்கிட்டிருக்கின்றது சிறுமி முதல் மூதாட்டி வரை பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்படுவது மிகுந்த வேதனை அளிக்கின்றது அதோடு போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் என்பதை என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து நாங்கள் கோரிக்கை மனு சார் எதிர்கட்சி தலைவன்ற முறையில் தமிழ்நாட்டுக்கு பல திட்டங்களை நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் அப்படின்றதெல்லாம் நீங்க பேசியிருக்கீங்க அரசியல் ரீதியாக இரண்டு தலைவர்கள் மட்டத்தில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தை என்ன நடத்தப்பட்டது அதிமுகவும் பாரதிய ஜனதாவுக்கும் இடையே கூட்டணி உடன்படிக்கை ஏற்பட்டு விட்டது அப்படின்றத நாம ஏற்றுக்கலாமா நீங்க பத்திரிகை தான் போட்டு அப்படி எந்த கிடையாது இப்ப முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனைக்காக தான் நாங்க வந்திருக்கிறோம் இன்னும் ஓராண்டு இருக்கு தேர்தலுக்கு அதெல்லாம் கூட்டணி அமைக்கிறாங்க இப்பதான் தான் பேச்சுவார்த்தை நடக்கிறாங்க ஒரு பாதிஞ்சு நிமிஷம் தனியாக பேசுகிறாங்க அப்படின்னு செய்தியெல்லாம் உங்களுடைய பத்திரிக்கையில் ஊடகத்தில் விருவான செய்தி விழுவிடறத்துக்கு ஆகும் ஒழிய அது மாதிரிலாம் கிடையாது முழுக்கம் முழுக்கம் மக்களுடைய பிரச்சனையை பேசுவதுக்கு தான் எங்களுடைய நாடமைப்பில் எங்களுடைய நாடாளுமன்ற நான் எங்களுடைய மூத்த தலைவரோட சந்தித்து உள்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றுக்கிறோம் நாற்பது நிமிடங்கள் நீங்க நேற்றைக்கு உள்துறை அமைச்சரை வந்து சந்தித்திருக்கிறீங்க பல்வேறு திட்டங்களுக்கு ஏதாவது அரசியல் ரீதியாகவும் ஏதாவது மாதங்களுக்கு பிறகு நேற்றைய தினம் நீங்க அமிஷா ஜியை வந்து சந்திச்சிருக்கீங்க கண்டிப்பாக அரசியல் ரீதியாக பேசியிருக்கீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் கண்டிப்பாக அந்த அரசியல் ரீதியாக பேசப்பட்டது என்ன என்பதை கொஞ்சம் நாள் நீங்க சொல்லுங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு தான் நாங்க வந்து அவரை சந்திச்சு பேசியிருக்கிறோம் அது மட்டும் இல்ல ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றைய நாடாளுமன்ற கட்சி அலுவலகத்தில் வீடியோ கான்பரன்ஸ் திறந்து வச்சிருக்கோம் அதை நேரடியாக பார்விட்டு அதற்கு பிறகு நேரம் எங்களுக்கு கேட்டிருந்தா வாய்ப்பு இருந்தா பார்க்கலாம் வாய்ப்பு கொடுத்தாங்க மக்களுடைய பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க இதையெல்லாம் விளக்கமாக எடுத்து பேசணும் கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒவ்வொரு திட்டத்தையும் எடுத்து சொன்னோம் இன்னைக்கு நடந்தாய் வாளி காவிரி திட்டம் என்னென்ன இருக்குது விளக்கணும் அது போல காவிரி கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் என்னென்ன நடவடிக்கை மத்திய அரசு எடுத்து வருகிறது என்பதை எல்லாம் சுட்டிக்காட்டணும் அதே போல இன்றைக்கு தமிழகத்தில் இன்றைக்கு டாஸ்மாக் நடந்த மிகப்பெரிய ஊழல் இன்றைக்கு அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்திருக்குது அதை பற்றி விளக்கமாக எடுத்து சொன்னோம் அதே போதைப் பொருள் விற்பனை தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது அதையெல்லாம் விவரமாக கேட்டார் என்ன நடக்குது ஏது நடக்குது அதையெல்லாம் நாங்கள் விவரமாக சொன்னோம் அவர்களும் கவனமாக எடுத்துக்கொண்டார்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையான உதவியை செய்வோம் என்று சொல்லிக்கின்றார்கள் அதே போல இந்த மிக மோசமான சூழ்நிலை தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கின்றது அதனால மத்திய அரசு தலையிட்டு இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம் இல்ல இருக்குது இப்ப எலெக்ஷன் நடக்குது எலெக்ஷனாக அது வேண்டாங்க தடவை ரெண்டு எலெக்ஷன் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்தது எப்ப கூட்டணி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நீங்க சிந்திச்சு பாருங்க எல்லாமே தேர்தலுக்கு நெருங்கும் போதுதான் கூட்டணி அமைப்பாங்க கூட்டணி என்பது வேற கொள்கை என்பது வேற எங்களுடைய கொள்கை எப்பொழுதும் நிலையானது கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும் இப்ப இருக்கிற திமுக கட்சியோடு இருக்கிற கட்சி திமுக கூட்டணி அங்க வைக்கின்ற கட்சியும் அங்கேயே இருக்க போதா அதெல்லாம் கிடையாது அதாவது அந்த நேரத்தில் எப்படி சூழ்நிலை இருப்பதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கூட்டணி மாறும் இப்ப வந்து கிட்டத்தட்ட நீங்க பார்த்தீங்கன்னா அடுத்த மார்ச் தான் நடக்குது இன்னும் ஒவ்வொரு ஆண்டு இருக்குது ஒவ்வொரு ஆண்டுக்கு முன்பாகவே உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் பத்திரிகை செய்தி வேணும் என்பதற்காக போட்டு கொடுத்து எங்க இடத்துல வாங்காதீங்க எங்களுடைய இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை ஆளு கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் பிரச்சனையை முன்வைத்து மக்களுக்கு தேவையான தீர்ப்பை முனைப்பாக இருக்கின்ற கட்சி அதிமுக கட்சி என்பதை தெரிவித்து அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கல இன்னொரு தள்ளுபடி கொடுப்போம் ஓகே தள்ளுபடி கொடுப்போம் தள்ளுபடி திருவிழா மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை